பாபநாசம் அருகே இலவச வீட்டுமனை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தராததால் கிராம மக்கள் தேர்தல் புறக்கணிப்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே ராஜகிரி காமராஜர் நகர் பகுதியில் 300க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு அரசு வழங்கும் இலவச வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தர வலியுறுத்தி நீண்ட நாட்களாக துறை சார்ந்த அதிகாரிகளிடம் மனுக்கள் வழங்கி காத்துள்ளனர். இதுவரை அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கவில்லை. இந்த நிலையில் இதனை கண்டித்து இப்பகுதியைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் தேர்தலை புறக்கணித்து உள்ளனர். அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினால் வாக்களிப்போம் என்று கூறினார்கள். மேலும் சாலையில் கருப்பு கொடி கட்டியும் சுவரொட்டி ஒட்டியும் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ராஜகிரி காமராஜர் இந்த நாளில் தேர்தலை புறக்கணிச்சிருக்கோம். காரணம், நாங்கள் காலங்காலமாக இங்கே தான் நாங்கள் இருக்கிறோம். எங்கள் 3 தலைமுறையாக நாங்கள் வாழ்ந்துட்டோம். எங்கள் அப்பா, தாத்தா, அப்பா, இப்போ எங்கள் காலமும் வந்துருச்சு. எங்களுக்கும் குழந்தை குட்டி ஆயிடுச்சு. ஒவ்வொரு வீட்லேயும் 4 குடும்பம் 5 குடும்பம் திருமணமாகி இருக்காங்க. போதிய வசதிகள், வீட்டு வசதி இல்லை, இடம் இல்லை. நாங்களும் காலகாலமாக சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்ட்ட, ஆஃபீஸர்கிட்ட எல்லாத்தையுமே மனு கொடுத்துருக்கோம். கட்சிக்காரங்க முத கொண்டு மனு கொடுத்து வந்துகிட்டு இருக்கோம். கொடுக்குற மனுவுக்கு எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. நாங்களும் காலகாலமாக ஓட்டும் போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கள் கடமையை நாங்கள் செய்யாமல் விட்டு கொடுக்காம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஜனநாயக கடமையை நாங்கள் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எந்த வருஷமும் ஓட்டு போடாமல் இல்லை. இந்த வருஷம் எங்களுக்கு தீர்வு காணணுங்கிறதுக்காக இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணித்து எல்லாருமே ஊர் மக்கள் பொதுவாக எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்கோம். இதை பார்க்குற சம்மந்தப்பட்ட அதிகாரி எங்களுக்கு தீர்வு கிடைக்கும் வரையும் நாங்கள் இங்கே தான் காத்துக்கிட்டு இருப்போம். தீர்வு கிடைக்கும் வரையும் நாங்கள் இங்கே தான் இருப்போம், எங்கேயும் போக மாட்டோம். ஆனால் எங்கள் ஜனநாயக கடமையை இன்றைக்கி நாங்கள் செஞ்சிருவோம். எங்களுக்குள்ள தீர்வு இன்றைக்கி கிடைக்கணும். இது சம்மந்தப்பட்ட அதிகாரி நேரில் வந்து பேசுமாறு நாங்கள் காத்துக்கிட்டு இருப்போம்.
உங்கள் பேர் சார்?
சதீஷ்குமார்.